வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு போன வருடம் என்னை அழைத்தார்கள், அன்றும் போயிருந்தேன். இந்த வருடம் என்னை அழைத்தார்கள், வந்திருக்கிறேன். TMS அவர்களை பற்றி அதிகமாக சொல்ல நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. நான் அதிகமாக டைம் எடுத்துக்க விரும்பலை. ஒரு சில வார்த்தைகள். ஈன்ற பொழுதிற் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு திருக்குறள். மற்றவங்கெல்லாம் சொன்ன மாதிரி நாங்கள் இசையமைச்ச பாடல்களை தன் குரல் மூலமாக இங்கு உங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுத்து கொண்டிருக்கும் திரு TMS அவர்களை வயதில் சிறியவனாக இருந்தாலும் அவரை ஒரு குழந்தையாக, என்னை ஒரு தாயாக உருவாக்கி கொண்டு அவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். வணக்கம்.